ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போவுமே வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் நம்ம வந்து வீடு வாசல் சுத்தம் பண்ணி பூஜை பண்ணுறப்ப நமக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. நம்ம அதிகாலை பூஜை பண்ணுறப்பையும் நமக்கு நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமைகளை முருப முருகபெருமானை நினச்சி நம்மளுடைய கவலைகள் கஷ்டங்களை தீரணும் அப்படின்னு நம்ம பூஜை புனஸ்காரங்களை பண்ணுறப்ப கண்டிப்பாக நமக்கு வந்து நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. இது கடன் பிரச்சனை தீர்றதுக்காக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளார நம்ம பண்ணுற பூஜைங்க. இது வந்து ஒரு பித்தளை தட்டு எடுத்து அதில் செம்பு வந்து வெள்ளியாகவும் இருக்கலாம், செம்புலேயும் இருக்கலாம். சில்வரை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. கல்லுப்பை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க, பித்தளை கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. ரெண்டு கைப்பிடி கரெக்டாக பிடிக்கிற அளவுக்கு மட்டும்தான் எடுக்கணும். இந்த பிரார்த்தனை பண்ணுறப்ப வாய் விட்டு நம்ம சொல்லக்கூடாது, மனசில் தான் வந்து நம்மளோட கோரிக்கை என்ன, இப்போ கடன் நமக்கு வந்து இருக்குது அப்படின்னாக்கா அதை மனசுக்குள்ளே தான் சொல்லிக்கணும். அதுக்கு உண்டான பண வரவை கொடுங்க அப்படின்னு நம்ம மனசால் முருகபெருமானை நம்ம பிரார்த்தனை பண்ணி நம்ம அந்த கையில் இருக்கிற உப்பை வந்து கையில் வச்சு ரெண்டு சைடு வச்சுருக்க உப்பை வந்து உப்பு கரையிற மாதிரி என்னோடய கவலைகள் கஷ்டங்கள் தீரணும்னு போட்டுட்டு அது அந்த தண்ணியில் என்ன போடணுன்னாக்கா மஞ்சள், குங்குமம், தாமரைப்பூ நல்ல பலன் உடனே கிடைக்குங்க. பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கணுங்க. போட்டுட்டு இதை தென்னை மரத்தில் தாங்க காலையில் ஊற்றணுங்க. எட்டு மணிக்குள்ளார ஊற்றிடலாம். இல்லை அப்படின்னாக்கா ஓடுற ஆறு கிணறு இருந்தால் ஊற்றுங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. இதில் இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம முருகப்பெருமானை வழிபட்டு கடன் வாங்கும்போது நம்ம பலர் வந்து அந்த செம்மானான செவ்வாய் பகவானை நம்ம முருகப்பெருமானை நினைப்பதே இல்லை. ஆனால் கடன் வந்து நம்ம கழுத்தை நெரிக்கும் போது தான் நம்ம வந்து பலருக்கு கடவுளோட நினைவே நமக்கு வருதுங்க. இது எல்லாரோட இயற்கை தாங்க. இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம முருகப்பெருமானை நினச்சி நம்ம சிகப்பு பூக்களால் நம்ம முருகப்பெருமானை நம்ம அர்ச்சனை பண்ணுறப்ப கை மேலே பலன் நமக்கு வந்து உடனடியாக நமக்கு கிடைக்குங்க. ஒவ்வொரு நான் இது ஒரு ரெண்டு மூணு செவ்வாய்க்கிழமையோட பூஜையை வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். செவ்வாய் பகவானை வந்து நம்ம அந்த ஓரையில் ஒரு நாளைக்கு மூணு டைம் வருங்க. ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்போதில் வருங்க. இது மதிய வேளையில் நம்ம வட்டி கட்டுறதுனா கட்டிக்கலாம். அவரோட திருப்புகழை வந்து நிறைய நம்ம பாராயணம் பண்ணுவோம். கடன் சார்ந்த ஸ்லோகம் கொடுத்துருக்கேங்க. இதை படிங்க, நூற்றி எட்டு தடவை படிங்க, கை மேலே பலன் நமக்கு கிடைக்குங்க. சிகப்பு பூக்களாக முடிஞ்சளவு அர்ச்சனை பண்ணிக்கிங்க. நம்ம வந்து வட்டி கட்டுற பணமாகட்டும் எதாகட்டும் அதை வந்து சாமி கிட்ட வச்சு பாதத்தில் வச்சு நீங்கள் செவ்வாய்க்கிழமையில கொடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். பைத்தம்பருப்பு பாயசம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வச்சு படைங்க, பலன் கிடைக்கும். Thank you.